ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். தலைப்பு அத்வைதம். அத்தியாயம் 12. உலகம் எப்படி பொய்? அத்வைத்தத்தில் உலகம் பொய், மாயை என்று சொல்லியிருப்பது பல பேருக்கு புரிவதில்லை. அதை ஆக்ஷேபிக்கிறார்கள், கண்டனம் பண்ணுகிறார்கள். இத்தனை ஜீவ ஜந்துக்களுக்கும் லோகம் தெரிகிறது. அதில் இப்படி ஒரு காரியம் செய்தால் இப்படி விளைவு ஏற்படுகிறது என்று ஏராளமான காரண காரிய விதிகள் இருப்பதால் தான் நாம் அநேக விதமான காரியங்களை செய்ய முடிகிறது, பலனை அடைய முடிகிறது. பொய் மாயை என்றால் எப்படி ஒப்புக்கொள்வது என்று கேட்கிறார்கள். ஆச்சாரியாள் அத்வைத ஸ்தாபகரான ஸ்ரீ சங்கர பகவத் பாதாச்சாரியாள் லோகத்தை பொய் என்று சொன்னார் என்றால் அது அப்படியே அசத்தியம் என்று சொன்னார் என்று தப்பாக அர்த்தம் பண்ணிக்கொள்வதால் தான் இப்படிப்பட்ட கண்டனம் எழுகிறது. இது என்ன வேடிக்கையாயிருக்கிறது? அப்படியானால் லோகம் பொய், ஆனால் அசத்தியம் இல்லை என்ற ஆச்சாரியால் சொல்லி இருக்கிறார். இப்படி சொல்வது கொஞ்சம் கூட புரியாத விசித்திரமாக இருக்கிறதே என்று தோன்றும். சத்தியம், அசத்தியம், பொய் என்ற மூன்றை பற்றி ஆச்சாரியாளின் அபிப்பிராயத்தை, அவர் செய்திருக்கிற பாகுபாட்டை, அதாவது டிஸ்டிங்ஷனை பார்க்கலாம். சத்தியவஸ்து என்றால் அது அவருக்கு ஏகமான ஆத்மா ஒன்றுதான், பிரம்மம் என்றும் அதையே சொல்வது. ஒரே சத்திய வஸ்துவைத்தான் ஒரு ஜீவனுக்கு ஆதாரமாக இருக்கிற போது ஆத்மா என்றும், சர்வ ஜீவராசிகளுக்கும் சர்வ லோகத்துக்கும் ஆதாரமாக இருக்கிற போது பிரம்மம் என்றும் சொல்வது. எக்காலும் மாறாமல் இருப்பது அது ஒன்றுதான், அதனால் சத்தியம். லோகம் மாறிக்கொண்டேதானே இருக்கிறது, நாம் மாறிக்கொண்டேதானே இருக்கிறோம். நம் மனஸ் எண்ணங்கள் க்ஷணத்துக்கு க்ஷணம் மாறிக்கொண்டேதானே இருக்கின்றன. அதனால் இவற்றுக்கு சத்தியம் என்ற லட்சணத்தை, டெஃபனிஷனை ஆச்சாரியால் தரமாட்டார். அசத்தியம் என்பாரா? அப்படியும் சொல்ல மாட்டார். சத்தியத்துக்கு முன்னாடி அ போட்டு அசத்தியம் என்று சொன்னால் இது சத்தியத்துக்கு முற்றிலும் எதிரானது என்று ஆகிவிடும். அதாவது அடியோடு இல்லை என்று ஆகிவிடும். லோகத்தை இப்படி அடியோடு இல்லாத அசத்தியம் என்று ஆச்சாரியால் சொல்லவே இல்லை. அதே சமயத்தில் அது சத்தியமும் அல்ல, சாஸ்வதமான உண்மையும் அல்ல என்பதால் மித்யை மித்யை என்றார். மித்யை என்றால் பொய் என்று நாம் எடுத்துக்கொள்கிறோம். உண்மையில் அது சாஸ்வத சத்தியமாகவும் இல்லாமல் அடியோடு அசத்தியமாகவும் இல்லாமல் இருக்கிற நடுவாந்தர நிலை.
நம்முடைய ஸ்ரீ ஆச்சாரியால் சத்தியத்தை மூன்று விதமாக பிரித்திருக்கிறார்கள். இந்த மூன்றிலும் சேராததையே அசத்தியம் என்று அடியோடு தள்ளிவிட்டார்கள். ஒன்று பாரமார்த்திக சத்தியம், இரண்டு வியாவகாரிக சத்தியம், மூன்று பிராதிபாசிக சத்தியம் என்று சத்தியத்தை மூன்றாக பிரித்தார்கள். நான்கு அசத்தியம் என்பது இந்த மூன்றிலும் சேராது. இவைகளுக்குள் பாரமார்த்திக சத்தியம் என்பதுதான் சாஸ்வத உண்மையான பிரம்மஸ்வரூபம். வியாவகாரிக சத்தியம் என்ன என்றால் நடைமுறையில் விவகாரத்தில் நிஜம் என்று நாம் நினைப்பதுதான். லோக வாழ்க்கை நிஜம் என்று நாம் நினைப்பதுதான் வியாவகாரிக சத்தியம். தகர டப்பியின் மூடி கீழே வெயிலில் கிடந்தால் அது வெள்ளி ரூபாயைப் போல தோன்றுகிறது. அது பிராதிபாசிக சத்தியம். கொஞ்ச நாழிகை அப்படி தோன்றுகிறது, ஆனால் அது உண்மை அல்ல. கனவும் இப்படியே. இந்த மூன்று மாதிரி இன்றி ஒரு நாளும் இல்லாததுதான் அசத்தியம். மலடி மகன், குதிரை கொம்பு முதலியவை ஒரு நாளும் சம்பவிக்காதவை. இவை அசத்தியம். இதை விகல்பம் என்று யோகசூத்திரம் சொல்லும். சப்த ஞானானுபாதி வஸ்து சூன்யோ விகல்பக. மலடி மகன் என்கிற சப்தம், அதாவது வார்த்தை மாத்திரம் இருந்து அதற்கான வஸ்து இல்லாதது விகல்பம் என்று சொல்லப்படுகிறது. இந்த அசத்தியத்தை துச்சம் என்றும் அத்தியந்த அசத் என்றும் சொல்லுவார்கள். வைக்கோலால் செய்யப்பட்ட பழுதை சாயங்கால அரை இருட்டில் பாம்பாக தோன்றுகிறது. அது பாம்பு என்பது பொய். ஆனால் பாம்பு மாதிரியாக தெரிவது நிஜம். அப்படி தெரியும் போது பொய்யும் நிஜமும் கலந்திருக்கின்றன. கிட்டே போனால் பொய்யாகிவிடுகிறது. ஆனால் நடுவில் கொஞ்ச நாழி நிஜம் மாதிரியே இருந்தது. அது பிராதிபாசிக சத்தியம். வியாவகாரிக சத்தியமும் பிராதிபாசிக சத்தியமும் உண்மை அறிவு ஏற்படுகிற போது பொய்யாகி விடுபவை. உண்மை அறிவு இல்லாத போது மெய்யாக இருப்பவை. வேதாந்தத்தில் இப்படிப்பட்ட பொய்க்கு மித்யை என்று பெயர். ஒருபோதும் மெய்யாக தெரியாதது மட்டுமே அசத்தியம். விவகார சத்தியம், அதாவது வியாவகாரிக சத்தியம் என்று நாம் சொல்கிற லோகமும் உண்மையில் நமக்கு ஞானம் வந்தால் பிராத்திபாசிகமாக மறைந்துவிடும் என்கிறார் ஆச்சாரியாள். பாசம் என்றால் ஒளி, பிரதிபாசம் என்றால் ஒளி ஒன்றிலே பட்டு அங்கே பிரதிபலிப்பால் ஏற்படுகிற சிறிது பிரகாசம், ரிஃப்ளெக்ஷன்.
தகர மூடியில் சூரிய வெளிச்சம் பட்டது. அதனால் அது வெள்ளி மாதிரி தெரிந்தது. ஆனாலும் வெள்ளி இல்லை. இது பிராத்திபாசிகம். அப்படியே லோகம் என்பது பிரம்மத்தின் சைத்தன்யத்தால் சத்திய மாதிரி மினுமினுக்கிறது. வெயிலில் கிடந்த ஒரு கிளிஞ்சலில் வெள்ளியின் மினுமினுப்பு வாஸ்தவமாகத்தான் தெரிந்தது. அது முழு பொய் இல்லை, நம் கற்பனை இல்லை. அது வெள்ளி என்று நினைத்த போது நிஜ வெள்ளி ஏற்படுத்துகிற எண்ணத்தை எல்லாம் நாம் அடைந்தோம். அவ்வளவு சந்தோஷம் அடைந்தோம். அந்த வெள்ளியை கொண்டு இன்ன நகை பண்ணலாம் அல்லது விற்று இவ்வளவு பணம் பண்ணலாம் என்றெல்லாம் பிளான் போட்டோம். இதே மாதிரி பழுதையை பாம்பாக பார்த்தபோது நிஜ பாம்பை பார்க்கிற அதே பயபிராந்தி, மயக்கம், வயிற்றுக்கலக்கல் எல்லாம் உண்டாகிவிட்டது. மலடி மகன் முயல் கொம்பு என்று சொன்னால் அது இப்படிப்பட்ட உணர்ச்சிகளை உண்டாக்குமா? அடியோடு பொய் என்று தள்ளிவிடுவோம். அது நம்மை இன்னொன்று மாதிரி தோன்றி ஏமாற்றாது. இப்படி இன்னொன்று மாதிரி தோன்றி ஏமாற்றுவதற்குத்தான் மாயா சக்தி என்று பெயர். வெயிலில் தகரம் வெள்ளியாக தெரிந்தது போல, அரையிருட்டிலே பழுதை பாம்பாக தெரிந்தாற் போல மாயா சக்தியால் பிரம்மம் ஜகத்தாக தெரிகிறது. பிரம்மம் லோகம் மாதிரி தோன்றுகிறது. இந்த லோகமே பரமசத்தியம் என்று ஏமாந்து போகிறோம். நமக்கு ஞானம் வந்துவிட்டால் என்ன ஆகிறது? பிரம்மத்தை தவிர இரண்டாவதாக எதுவுமே இல்லை. அதை தவிர இந்த லோகமும் இல்லை. இது அது மாயையால் போட்டுக்கொண்ட வேஷம்தான் என்று தெரிந்து விடுகிறது. பழுதைக்கு கிட்டே போனால் அது பாம்பு என்று நினைத்த எண்ணம் ஓடிப்போய் விடுகிற மாதிரி, தகர மூடியையோ கிளிஞ்சலையோ எடுக்கப் போய் அது வெள்ளி இல்லை என்று தெரிந்து கொள்கிற மாதிரி, ஞான நிலையில் அதற்கு முன்னாடி லோகம் நிஜம் என்று நினைத்தது ஓட்டம் பிடிக்கிறது. வெள்ளியாக தெரிந்தவரையில் தகரமூடியும் பாம்பாக தெரிந்தவரையில் பழுதையும் ஏற்படுத்திய எண்ணங்கள் எல்லாம் அப்புறம் இருந்த இடம் தெரியாமல் போய்விடுகிற மாதிரி, ஞானம் வந்து விட்டால் லோகம் நிஜம் என்று நினைத்த போது நமக்கு ஏற்பட்ட அத்தனை எண்ணமுமே நின்று போய் விடுகிறது. அதாவது அநேக விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டதால் விவகார சத்தியம் என்று நாம் ஒத்துக்கொண்ட லோகம் அத்வைத்தமாக சமாதி நிலையில் இருக்கிற போது பிராத்திபாசிக்கம் மாதிரியே மறைந்து விடுகிறது. ஆனாலும் இப்படி ஞானியானவன் தவிர மற்ற அத்தனை பேருக்கும் அது காரியம் விளைவு என்கிற விதிகளோடு தெரிந்து கொண்டு அதிலே அவர்கள் பல தினசான பிரயத்தனங்களை பண்ண முடிவதால் லோகத்தை வியாவகாரிக சத்தியம் என்று ஒரு ஸ்டேட்டஸ் கொடுத்து வைத்திருக்கிறார்.
விவகார பிரதிபாச சத்தியங்களை தவிர சத்தியதரம் ஒன்று இருக்கிறது. அதுவே எப்போதும் சத்தியமான பிரம்மம். ஆகவே சத்தியமானது ஒன்று, அசத்தியம் ஒன்று, பொய் இரண்டு உள்ளன. சத்தியமாவது பிரம்மம் என்கிற சுவாமி, அசத்தியம் மலடி மகன். ஈஸ்வரன் ஒரு நாளும் இல்லை என்று போக மாட்டார், அவர் சத்தியம். மலடி மகன் ஒரு நாளும் இருப்பவனாக மாட்டான், அவன் அசத்தியம். சில பதார்த்தங்கள் முந்தி இல்லாமல் போகும், பிந்தி வரும். இப்பொழுது இல்லாமல் அப்புறம் உண்டாகும். அவைகள் எப்பொழுதாவது இல்லை என்ற ஒரு காலம் இருக்கும். எப்பொழுதுமே இல்லை என்பது இல்லாமல் இருக்கிறது சத்தியம். அப்படி இருப்பவர் பரமாத்மா. அசத்தியம் முக்காலத்திலும் இருக்கிறது என்பது இல்லாதது, அதாவது ஒரு நாளும் இல்லாதது. நடுவில் உள்ள இரண்டு விதமான மித்யைகள் சத்திய அம்சம் கொஞ்சம் அசத்திய அம்சம் கொஞ்சம் கலந்து உள்ளவை. அவைதான் பொய். வியாவகாரிகம் பிராத்திபாசிகம் என்பவை இரண்டும் மித்யை அல்லது பொய். அவை ஒரு காலத்தில் மட்டும் இருக்கிறார் போல இருந்து இன்னொரு காலத்தில் இல்லாமல் போய்விடுபவை. நாம் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள்? நம் தேகம் கொஞ்ச நாளுக்கு முன்பு இல்லை, பின்பும் இது இல்லாமல் தான் போகப் போகிறது. சத்தியம் இல்லை. கொஞ்ச காலம் இருப்பதால் அசத்தியமும் இல்லை. முழு சத்தியமாக இருந்தால் முக்காலத்திலும் நாசமடையாமல் இருக்க வேண்டும். அப்படியும் இல்லை. இது சுக்தி ரூபியம் போன்றது. அதாவது வெயில் அடிக்கும் போது கிளிஞ்சலில் சுக்தியில் வெள்ளி ரூபியம் தோன்றுவதை போன்றது. ரூபியம் என்பது வெள்ளி. அதிலிருந்து ரூபாய் ருபி என்ற வார்த்தை வந்தது. கிளிஞ்சலில் வெள்ளி தோன்றுவது சத்தியமா அசத்தியமா? கிளிஞ்சல் மினுமினு என்று மின்னும் போது ஒரு நிமிஷமாவது அதிலே வெள்ளி இருக்கிறது என்று தோன்றுகிறது. மலடி மகன் ஒரு செகண்டாவது தோன்றுவதுண்டோ? இல்லை. அதை போன்றது இல்லை இது. இருக்கிறது என்னும் அம்சம் இதில் கலக்கிறது. அது குதிரை கொம்பு என்பதில் கலக்காது. குதிரை கொம்பு என்பதை வார்த்தையாக மட்டும் சொல்லலாம், வஸ்துவே கிடையாது. இதுவோ இருக்கிறது என்ற அம்சம் கொஞ்சம் தோன்றுவதனால் அசத்தியம் அல்ல. சரி, சத்தியமா என்றால் சத்தியமானால் இந்த தோற்றம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். கிளிஞ்சல் என்று தெரிந்தால் வெள்ளியானது இல்லாமல் போய்விடுகிறது. எப்போதும் அந்த வெள்ளி இல்லை. ஆனாலும் அப்படி தோற்றம் மட்டும் உண்டாயிற்று. வெயில் போன பிறகு தோற்றமும் போயிற்று. வெள்ளி போனாலும் அதற்கு ஆதாரமாக கிளிஞ்சல் இருக்கிறது.
பாம்பு என்ற ஒரு தோற்றம் அதற்கு காரணமான வஸ்து, அதாவது பழுதை தோன்றியவுடன் போய்விட்டது. அந்த தோற்றம் சத்தியமாக இருந்தால் பின்னால் இல்லாமல் போகாது. ஆகையால் இது சத்தியத்துக்கு வேறானது, அதுதான் பொய். இந்த மித்யைக்கு ஆதாரமாக ஒரு சத்தியம் உண்டு. பாம்பு தோற்றம் என்ற மித்யைக்கு பழுதை ஆதாரம். பாம்பு தோற்றம் போன பின்பும் பழுதை நிற்கிறது. இப்படியே வெள்ளி என்ற எண்ணம் போன பின்பும் ஆதாரமாக கிளிஞ்சல் இருக்கிறது. பழுதை, கிளிஞ்சல் என்ற சத்தியங்களை ஆதாரமாக கொண்டே பாம்பு, வெள்ளி ரூபாய் என்ற தோற்றங்கள் ஏற்பட்டன. அப்படியே மித்யா லோகத்துக்கு ஆதாரம் பிரம்மம். லோகத் தோற்றம் போனால் எல்லாம் சூன்யமாகி விடாது. ஆதாரமான பிரம்மம் அப்போதும் சத்தியமாக இருக்கும். பாம்பு பொய் என்ற எண்ணம் போன பிறகும் பழுதை இருந்தது அல்லவா? சத்திய பிரம்மத்தை மித்தியலோகம் மாதிரி காட்டுவது மாயை. மாயையை அனிர்வச்சனீயம் என்று ஆச்சாரியால் சொல்லுவார்கள். விளக்க ஒண்ணாதது என்று அர்த்தம். அது சத்தும் அன்று அசத்தும் அன்று, இன்னதென்று சொல்ல முடியாதது, உள்ளதென்றும் இல்லதென்றும் சொல்ல முடியாதது. ஒரு சமயம் தோன்றுகிறது, அப்புறம் ஞானம் வந்துவிட்டால் இல்லாமலும் போகிறது. பொய் மாய பெருங்கடலில் என்று தமிழ் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. அடிக்குறிப்பு அப்பர் சுவாமிகளின் திருவாரூர் திருத்தாண்டகம். மாயை என்றால் பொய் என்று அது சொல்லுகிறது. சத்தியமும் இல்லாமல் அசத்தியமும் இல்லாத மூன்றாவது பொருளாக இருக்கிறது அது. இல்லை என்று சொல்லிவிட்டால் தோன்றுகிறதே, அதற்கு என்ன செய்வது? இருக்கிறது என்றால் போய்விடுகிறதே. இது பரமாத்மாவை விட வேறு என்றால் அவருக்கு வேறாக ஏதும் இல்லையாதலால் அப்படி சொல்ல முடியாது. பரமாத்மாவேதான் மாயை என்பதும் சரியல்ல. ஞானம் வந்தால் மாயை போய்விடுகிறதே. பௌத்தர்கள் சொல்லுகிற சூனியமும் அன்று, பரமார்த்திக சத்தியமும் அன்று. அதனால்தான் விளக்க ஒண்ணாத அனிர்வச்சனீயம் என்று சொல்லுகிறார்கள். பழுதை தோன்றினால் பாம்பு போய்விடும். பழுதை அதிஷ்டானம், பாம்பு ஆரோப்பியம். அதிஷ்டானம் நமக்கு சாட்சாத்காரமானால் ஆரோப்பியம் போய்விடும். எதில் ஒரு தோற்றத்தை ஏற்றி வைத்திருக்கிறோமோ அது தெரிந்தால் ஏற்றி வைத்திருந்த தோற்றம் போய்விடும். இந்த தோற்றமே பிராத்திபாசிக சத்தியம். நாம் அடியோடு எப்பொழுது இல்லாமல் போவோம்? நம்மை எந்த வஸ்துவின் மேல் ஆரோபித்து வைத்திருக்கிறோமோ அது தெரிந்தால் நாம் என்பது போய்விடும்.
சூரிய சந்திராதிகள், பஞ்சபூதங்கள், பிரபஞ்சம் முதலியவைகளை நாம் எதில் ஏற்றி வைத்திருக்கிறோமோ அந்த சத்தியமான வஸ்து தெரிந்தால் இந்த பிரபஞ்சமெல்லாம் போய்விடும். அப்போது லோகம் பொய்யாகிறது, நாமும் பொய்யாகிறோம். இதுதான் ஆச்சாரியால் சொன்னது. விவகார தசையில் லோகம் நிஜமே, ஞான தசையில் அது மறைந்துவிடும் என்றார். இதை சரியாக புரிந்து கொள்ளாததாலேயே கண்ணுக்கு தெரிகிற காரிய காரண சட்டத்துக்கு கட்டுப்பட்ட லோகத்தை அவர் எப்படி பொய் என்று சொல்லலாம் என்று சண்டைக்கு வருகிறார்கள். அடியோடு புழுகாக உள்ள அசத்தியமாகவும் இல்லாமல், முழுக்க நிஜமாக இருக்கிற சத்தியமாகவும் இல்லாமல், இரண்டும் கலந்திருக்கிற விவகார சத்தியமாகவே லோகத்தை அவர் வைத்து இதற்கே மித்யை அல்லது பொய் என்ற பெயரை கொடுத்தார் என்று புரிந்து கொண்டால் சண்டை வராது. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.